நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உழற்றும் பசி. விளக்கம்: கடல் நீர் சூழ்ந்த உலகமாயினும் மழைநீர் பொய்த்துவிட்டால் பசியின் கொடுமை வாட்டி வதைக்கும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். போக்சோ வழக்கில் சாட்சி சொன்னவரை கொல்ல முயற்சி, காரைக்காலில் பரபரப்பு. தந்தை பெரியார் பிறந்த தினம், சிலைக்கு முதல்வர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை. காரைக்காலில் வெளுத்து வாங்கிய மழை, பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். திருநள்ளாற்றில் போக்சோ வழக்கில் சாட்சியளித்த நபரை குற்றவாளி நண்பர்கள் அரிவாளால் வெட்டி கொலை செய்ய முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறை சேர்ந்த நந்தா என்கிற நபர் மீது திருநள்ளாறு காவல் நிலையத்தில் போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த போக்சோ வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் உறவினர் சிவம் என்பவர் சாட்சி அளித்ததால் அவர் மீது கோபம் கொண்ட குற்றவாளி நந்தா தனது நண்பர்கள் மூலம் நேற்று இரவு சிவம் மீது அரிவாள் மூலமாக சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதனை அடுத்து அரிவாள் வெட்டால் படுகாயமடைந்த சிவம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதில் போக்சோ வழக்கில் சாட்சியளித்த சிவம் என்கிற நபர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய குற்றவாளிகள் நந்தாவின் நண்பர்கள் கைது செய்ய வலியுறுத்தி வியாபாரிகள், பொதுமக்கள் திருநள்ளாறு காவல் நிலையம் முன்பு 3 மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் திருநள்ளாறு போலீசார் வழக்கு பதிவு செய்து நந்தாவின் நண்பர்கள் 3 பேரை தேடி வருகின்றனர்.
தந்தை பெரியாரின் பிறந்தநாளை ஒட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் தந்தை பெரியாரின் பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிள்ளைத்தோட்டம் பகுதியில் உள்ள பெரியாரின் சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பெரியார் அமைப்புகள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நெல்லித்தோப்பு தொகுதியில் நிலவும் குடிநீர் பிரச்சினையை கண்டித்தும் தொகுதி முழுவதும் உள்ள வாய்க்கால்களை தூர்வார வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியில் பாதுகாப்பான குடிநீர் அனைத்து பகுதிகளுக்கும் வழங்க கோரியும், தேவையான இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட உடனடி நிலையங்கள் கூடுதலாக அமைத்திடவும், பல ஆண்டுகளுக்கு முன்னர் அமைக்கப்பட்ட குடிநீர் குழாய்களை மாற்றி புதியதாக அமைத்திடவும், மழைக்காலம் நெருங்குவதால் அனைத்து பிரதான வாய்க்கால்களை குறிப்பாக சாரம் பாலம் முதல் வேல்முருகன் நகர் வரை உள்ள வாய்க்காலை நன்றாக ஆழப்படுத்தி தூர்வார வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் பொதுப்பணித்துறையை வலியுறுத்தி மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சாரம் லெனின் வீதி சந்திப்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில நிர்வாகிகள், தொகுதி செயலாளர்கள், அணி செயலாளர், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், மகளிர் அணியினர் திரளாக பொதுமக்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தின் போது கையில் மாசடைந்த குடிநீரை வைத்துக் கொண்டு பொதுப்பணித்துறைக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
பிரதமர் மோடி பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு ஆளுநர் கைலாஷ்நாதன் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு புதுச்சேரி மக்கள் சார்பிலும் எனது சார்பிலும் மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய நாட்டின் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் உலக அரங்கில் நிலைபெற செய்தவர். அவர் தொலைநோக்கு பார்வையும் தன்னலமற்ற மக்கள் சேவையும் இந்திய நாட்டை உலக அரங்கில் ஒரு வலிமையான நாடாக மாற்றியிருக்கிறது. அவரது வளர்ச்சி திட்டங்களும் மக்கள் நல சிந்தனைகளும் நாட்டை ஒரு வளர்ச்சி பாதையில் செலுத்தி இருக்கிறது. இளைஞர்கள் வழிகாட்டியாக விக்சித் பாரத் என்கிற 2047 என்ற உயர்ந்த இலக்கை நோக்கி நாட்டை தலைமை தாங்கி செல்ல அவருக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்தையும் இறைவன் அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன் என்று இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.
திருநள்ளாற்றில் போக்ஸோ வழக்கில் சாட்சியளித்த நபரை அரிவாளால் வெட்டிய சம்பவத்தை கண்டித்து திருநள்ளாறு முழுவதும் வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறை சேர்ந்த பிரபல ரவுடி நந்தா மீது அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் இவர் மீது திருநள்ளாறு காவல் நிலையத்தில் போக்சோ வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த போக்சோ வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் உறவினர் சிவம் என்பவர் நந்தாக்கு எதிராக நீதிமன்றத்தில் சாட்சி அளித்துள்ளார். இதனால் அவர் மீது கோபம் கொண்ட குற்றவாளி நந்தா தனது கூட்டாளிகள் மூலம் நேற்று இரவு திருநள்ளாறு பேருந்து நிலையம் அருகே உள்ள சிவம் நடத்தி வரும் கடைக்கு வந்து அவரை அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் படுகாயமடைந்த சிவத்தை அருகில் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இந்த சம்பவம் திருநள்ளாற்றில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் சம்பவத்தை கண்டித்து வர்த்தகர்கள், பொதுமக்கள் திருநள்ளாறு முழுவதும் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கடையடைப்பால் திருநள்ளாறு கோவிலுக்கு வந்த பக்தர்கள் பாதிப்படைந்தனர். மேலும் திருநள்ளாறு பகுதி முழுவதும் வெறிச்சோடி காணப்பட்டது. புதுச்சேரி மாநில திராவிடர் கழகம் சார்பில் தத்துவ தலைவர் தந்தை பெரியார் 147வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி பிள்ளை தோட்டத்தில் அமைந்துள்ள தந்தை பெரியார் சிலைக்கு ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. திராவிட கழக மாநில தலைவர் சிவ வீரமணி தலைமையில் மாலை அணிவித்து காப்பாளர் ராசு உறுதிமொழி கூற கழக தோழர்கள் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் அன்பரசன், மாவட்ட செயலாளர் ராசா, காப்பாளர் சடகோபன், பொதுக்குழு உறுப்பினர்கள் பழனி, விலாசினி ராசு, அறிவழகன், துணைத் தலைவர் குப்புசாமி, விடுதலை வாசகர் வட்ட தலைவர் தமிழ்ச்செல்வன், செயலாளர் சிவராசன், மகளிரணி தோழியர்கள் எழிலரசி, விஜயா, திராவிட செல்வன், சிவகாமி சிவகுமார், நகராட்சி கொம்யூனியன் பொறுப்பாளர்கள் ஆறுமுகம், ஆதி நாராயணன், திருநாவுக்கரசு, சேகர், களஞ்சியம் வெங்கடேசன், இளங்கோவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
தந்தை பெரியாரின் 147வது பிறந்தநாள் விழா அமைப்பாளர் சிவா தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தந்தை பெரியாரின் 147வது பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி பிள்ளைத்தோட்டம் பகுதியில் உள்ள பெரியார் அவர்களின் திருவுருவ சிலைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் திமுக மாநில அமைப்பாளருமான சிவா தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வன்முறை ஒழிப்பு எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ, பொருளாளர் செந்தில்குமார் எம்எல்ஏ, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் MLA, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மூர்த்தி, நந்தா சரவணன், துணை அமைப்பாளர் தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர் JVS Arumugam, Arulselvi மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், பல்வேறு அணி அமைப்பாளர்கள், மகளிர் அணி காயத்ரி ஸ்ரீகாந்த், மகளிர் தொண்டர் அணி சுமந்தி மற்றும் கழக முன்னோடிகள், மொழிப்போர் தியாகிகள், அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், தொண்டர்கள் என பலரும் பங்கேற்று தந்தை பெரியார் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட அரியாங்குப்பம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளின் மக்களின் குடிநீர் பற்றாக்குறையை போக்கும் விதமாக அரியாங்குப்பம் சோழபுரம் பகுதியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் சார்பில் 14,45,000 ரூபாய் செலவில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணி நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தியின் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட உதவி பொறியாளர் பீனா ராணி கலந்து கொண்டு ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட இளநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் அப்பகுதி NR congress நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் பாஜகவினர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கொண்டாடி வரும் நிலையில் திருநள்ளாற்றில் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பொதுமக்களுக்கு பாரத பிரதமரின் ஆயுஷ்மான் காப்பீடு திட்ட அட்டையை வழங்கினார். தொடர்ந்து அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் சூரக்குடி பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கான மருத்துவ முகாமினை பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் சூரக்குடி பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கான இலவச மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்து மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர். தொடர்ந்து மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட மருத்துவர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசினை வழங்கினார். இம்மருத்துவ முகாமில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். அதனைத் தொடர்ந்து விவசாயிகளுக்கான அடையாள அட்டை வழங்கும் பணியினை பார்வையிட்டு அதிகாரிகளிடம் ஆலோசனை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து விவசாயிகளுக்கான அடையாள அட்டை வழங்கும் பணியினை பார்வையிட்டு அதிகாரிகளிடம் ஆலோசனை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் மக்களுக்கு நல்லது செய்ய வந்தால் வீண் வதந்தியை கிளப்புகின்றனர் என சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், புதுச்சேரியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்து இறந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா 1 லட்சம் நிவாரணம் வழங்கியுள்ளேன். அரசின் அலட்சியத்தால் இச்சம்பவம் நடந்துள்ளது. இப்பகுதியில் கடந்த ஒரு மாதமாகவே தண்ணீரில் பிரச்சினை உள்ளதாக மக்கள் கூறியுள்ளனர். அரசு நடவடிக்கை எடுத்து தண்ணீரை பரிசோதித்திருந்தால் மூவர் இறந்திருக்க மாட்டார்கள். தமிழகத்தில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளனர். இங்கு குடிநீர் குடித்து இறந்தவர்களுக்கு எந்த நிவாரணமும் அரசு அறிவிக்கவில்லை. இந்த இடத்தில் இறப்பை வைத்து அரசியல் செய்யவோ அரசுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவிக்கவோ விரும்பவில்லை. அரசு வேலையை சரியாக செய்யவில்லை என்பதால் தான் குரல் கொடுக்கின்றேன். 300 கோடி ரூபாய் செலவு செய்து நான் அரசியலுக்கு வருவது பல சூதாட்ட தொழில்கள் துவங்குவதற்கு தான் என எதிர்க்கட்சியினர் கூறுகின்றனர். புதுச்சேரியில் தான் சம்பாதிக்க வேண்டும் என்ற நிலை எனக்கில்லை. இன்றைக்கும் 100 தலைமுறைக்கு என்னிடம் சொத்து உள்ளது. மக்களுக்கு நல்லது செய்ய வந்தால் வீண் வதந்தியை கிளப்புகின்றனர். நாங்கள் வரி மட்டுமே 5000 கோடி ரூபாய் செலுத்துகின்றோம். புதுச்சேரியில் குடிநீர் கூட பிரச்சனையாக உள்ளது. தவெக தலைவர் vijay நடிப்பை விட்டுவிட்டு மக்களுக்காக வந்துள்ளார். அவரையும் நாம் ஆதரிக்க வேண்டும் என தெரிவித்தார். காரைக்காலில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு பாஜக இளைஞரணி சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு காரைக்கால் மாவட்டத்தில் நெடுங்காடு தொகுதி பாஜக பிரமுகர் டாக்டர் விக்னேஸ்வரன் மற்றும் காரைக்கால் மாவட்ட இளைஞரணி தலைவர் Tamil மாறன் மற்றும் காரைக்கால் மாவட்ட பாஜக இளைஞரணி இணைந்து காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பாஜக இளைஞரணியை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இந்த விழாவில் பாஜகவின் மாநில செய்தி தொடர்பாளர் அருள்முருகன், காரைக்கால் மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட மாவட்ட மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பங்கேற்று இரத்த தானம் செய்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். போக்சோ வழக்கில் சாட்சி சொன்னவரை கொல்ல முயற்சி, காரைக்காலில் பரபரப்பு. தந்தை பெரியார் பிறந்த தினம், சிலைக்கு முதல்வர் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை. காரைக்காலில் வெளுத்து வாங்கிய மழை, பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.